Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய புதினா சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ புதினா சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு புதினா, ஒரு பல் ஒரு ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வாங்க சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு பல்லு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி இல்லைன்னா நம்ம வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் சாதம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு சாதத்துலேயே நம்ம போட்டு வடித்து வச்சுக்கலாம். பேஸ்ட்டுக்கு மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உதிரி உதிரியாக சாதம் ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு மசாலாவும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. நமக்கு இப்போ சூப்பராக புதினா சாதம் சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு காலையில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம இதை பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.